பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இன்னைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு வருது, தங்கமயிலோட வழக்கு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அரசி, raaji, meena இவங்க 3 பேருமே கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க பழனியோட. ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவேலு, சக்திவேலு, குமார் இவங்களும் காரில் வந்து இறங்கிடுறாங்க. வந்த உடனே நாங்கள் கோர்ட்டில் போயிட்டு எப்போ வருது வழக்கு வருது அப்படின்னு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு உள்ளார போயிடுறாங்க. கொஞ்சம் லேட் ஆக மாட்டுக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழனி வாங்க காரில் போய் உட்காந்துருக்கலாம் அப்படின்னு கூப்பிடும் பொழுது அந்த நேரம் பார்த்து கரெக்டாக இந்த thangamayil அவங்க அப்பா அம்மாவோட அங்கே வருது. வந்த உடனே இவங்க நிற்கிறத பார்த்துட்டு நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு thangamayil கேட்குது. அதுக்கு பாக்கி இருந்துக்கிட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே ஜாலியாக போய் உட்காந்து பேசுறீங்களா அப்படின்னு நக்கல் அடிக்குது. அதுக்கப்புறம் நம்ம பழனியை பார்த்து சித்தப்பா அப்படின்னு thangamayil கூப்பிட பழனிக்கு பயங்கரமாக கோபம் வந்து, யாருக்கு யாரு சித்தப்பா, நீ எப்படிம்மா இப்படி பண்ணலாம், உன்னைய வந்து வீட்டில் கொடுமைப்படுத்தினாங்களா, நீ எப்படி இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துப்புட்டு என்னைய வாய்க்கூசாம சித்தப்பான்னு கூப்பிடாத இனிமேக்கு அப்படின்னு வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாப்புல. கொஞ்ச நேரத்தில் ஜெயிலில் இருந்து எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு வராங்க. பாண்டியன்ல இருந்து நம்ம senthil, saravanan, kathir, gomathi இவங்க எல்லாமே போலீஸ் ஜீப்பில் வந்து இறங்குறாங்க. இவங்களை பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அழுகெல்லாம் வருது. அதாவது அரசி ரொம்பவுமே அழுதுறாங்க. நம்ம saravanan உக்கு பயங்கர கோபம். ஏன்னா thangamayil பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கு இல்லையா, பார்த்துட்டு இது கோர்ட்டு அப்படிங்கிறதுனால எதுவுமே பேசாமல் உள்ளார போயிடுறாங்க. இப்போ வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துவேலு சக்திவேலு நிற்கிறத பார்த்துட்டு இந்த தங்கமயிலோட அம்மா பாக்கியம் நேராக போயிட்டு அவங்கக்கிட்ட, பார்த்தீங்களா அவங்க என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு, நாங்கள் எங்கள் வக்கீலை விட்டு உங்களை சாட்சிக்கு கூப்பிடுவோம், அப்போ வந்து நீங்கள் வந்து பதில் சொல்லணும், எங்களுக்கு சாதகமாக வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்ட்டு போயிடுது. அப்படியே நம்ம முத்துவேலு இப்போதைக்கு எதுவும் பேசாத, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறாப்புல. ஸோ அவங்க வந்து நமக்கு சாதகமாக தான் சாட்சி சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்கியமும் தங்கமயிலோட அப்பாவும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு தான் நம்ம ஆல்ரெடி ப்ரொமோவிலேயே பார்த்துட்டோம் இல்லையா. இப்போ கோர்ட்டும் ஆரம்பிச்சிடுறாங்க. கோர்ட்டில் தங்கமயிலை கூப்பிட்டு நீதிபதி கேள்வி கேட்குறாப்புல. அப்போ இந்த thangamayil வந்து பார்த்திங்கன்னா தயங்கி தயங்கி சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த வக்கீல் வந்து அவங்கள கொடுமைப்படுத்துனாங்க, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்புல. thangamayil கேட்டால் எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு என் மாமாவோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.